ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் ஆயுஷ்லேருந்து டாக்டர் மகேந்திரன். இன்றைக்கி நம்ம மெயினாக ஒரு மெடிக்கல் டிப்ஸ் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா ஹைப்பர் டென்ஷன், அதாவது தமிழில் வந்து ரத்த கொதிப்பு அப்படிம்பாங்க. காமனாக புழக்கத்தில் வந்து ப்ரெஷர், அதான் எனக்கு ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்களா, அதுதான். இப்போ அந்த ஹைப்பர் டென்ஷனும் ஹார்ட் டிசீஸும் அதை தான் இந்த டாபிக் நம்ம பேச போகிறோம். இப்போ இந்த ப்ரெஷர் வந்து அதிகமாக இருந்தால் நான் மருந்து சாப்பிடணுமா வேண்டாமா, ஒரு டாபிக் ஒன்று, கொஷின் நம்பர் ஒன். ரெண்டாவது, இந்த ப்ரெஷர் மாத்திரை தொடர்ச்சியாக சாப்பிட்டா என் ஹார்ட் வந்து கேரண்டியாக நல்லா இருக்குமா, நாளைக்கு ஏதாவது எனக்கு ப்ரெஷர் வருமா வராதா? So number question number two, சரிங்களா. இப்போ வந்து பொதுவாகவே வந்து ஒரு ப்ரெஷர் வந்து ஒரு அளவுக்கு மீறி ஜாஸ்தியாக இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக மெடிக்கேஷன் எடுத்து தான் ஆகணும். அதை தவிர்க்க வாய்ப்பே கிடையாது. முக்கியமாக அந்த எமர்ஜென்சி டயத்தில் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் ஆங்கில மருந்துகள் எடுப்பாங்க, கண்டிப்பாக அதை எடுத்து தான் ஆகணும், வேறு வாய்ப்பே இல்லை, சரிங்களா. இப்போ பொதுவாகவே பார்த்தோம்னா ஒவ்வொரு ஏஜ் ரிலேட்டடாக வரும். இப்போ நார்மலாக வந்து பிபி லெவல் பார்த்தா one twenty eighty, then one thirty eighty, one forty eighty, one fifty eighty. So மேலே ஒரு ரீடிங், கீழே ஒரு ரீடிங், இதை தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ரீடிங் எல்லாமே இது வந்து காமன் தான், இதை வந்து அப்நார்மல் சொல்ல முடியாது. எனக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக ஒன் டுவெண்ட்டி எயிட்டி இருந்தால் தான் சார் நல்லதுங்கிறது அப்படி கிடையாது. ஏஜ் ரிலேட்டாக மாறும். ஒரு இருபத்தஞ்சு டு முப்பது வயசில் ஒரு ரீடிங் இருக்கும், முப்பது டு முப்பத்தஞ்சு, தென் நாற்பது டு நாற்பத்தஞ்சு, அது இந்த ஏஜ் ரிலேட்டட் பொறுத்து அது மாறுபடும். எல்லாத்துக்கும் வந்து மருத்துவர் வந்து மருந்துகள் கொடுக்க மாட்டாங்க. இது காமன். ஒரு சிலருக்கு வந்து ப்ரெஷர் ஒன் ஃபிஃப்டி எயிட்டி இருந்தாலும் இது நார்மல் தாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படிம்பாங்க. ஆனால் எபோ மேக்ஸிமம் பார்த்தோம்னா இப்போ ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டி மேலே வந்து ஒன் எயிட்டி ஒன் செவன்ட்டி, கீழே வந்து hundred one ten one twenty இந்த மாதிரி போகும்போது பார்த்தோம்னா கண்டிப்பாக மெடிக்கேஷன் வந்து ஒரு அலாரம் சிக்னல் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ப்ரெஷர் ஹெவியாக இருக்குது, கண்டிப்பாக மருந்துகள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மருந்துகள் சாப்பிட்றது மட்டும் ப்ரெஷரை வந்து குறைக்குமா, நம்ம ஹார்ட்டுக்கு ஆரோக்கியமாக கொடுக்குமான்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. ஸோ முதல்ல வந்து ப்ரெஷருடைய ரூட் ஆஃப் காஸ், எதனால் ப்ரெஷர் வருதுன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும். ஸோ இப்போ ப்ரெஷர் டாக்டர்கிட்ட போய் பார்த்தேன், ப்ரெஷர் மாத்திரை கொடுத்தாரு, நான் ஒரு அஞ்சு வருஷமாக சாப்பிட்றேன், பத்து வருஷமாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக முழுமையான ட்ரீட்மெண்ட்டாக மாறாது. அது கண்டிப்பாக மேற்கொண்டு வேறு நோயை தான் புதுசாக உருவாக்கும். உங்களுடைய ஹார்ட்டை வந்து மேக்ஸிமம் ஃபெயிலியர் ஆக வாய்ப்பு உண்டு, ஹார்ட்டில் வந்து அடை போடுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ முறையான ட்ரீட்மெண்ட் என்னென்னா, உங்களுக்கு ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அந்த ப்ரெஷர் மாத்திரை எடுத்துக்கிட்டு அதோட சேர்த்து எதனால் ப்ரெஷர் நமக்கு ஏறுதுங்கிறத கொஞ்சம் ரூல் அவுட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்த்தோம்னா இப்போ ஒபேசிட்டி, இப்போ குண்டா இருக்கீங்களா, தயவுசெய்து வெயிட் லாஸ் பண்ணதுக்கு ட்ரை பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது கிரானிக் ஆல்கஹால் இருப்பாங்க, ட்ரிங்க்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, அதனால் ப்ரெஷர் இருக்குதா, கண்டிப்பாக ஆல்கஹாலை சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். ரெண்டாவது கிரானிக் ஸ்மோக்கிங் இருப்பாங்க, அதனால் ப்ரெஷர் இருக்குதா, கண்டிப்பாக ஸ்மோக்கிங் வந்து ஸ்கிப் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா அளவுக்கு மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, ஸ்மோக்கிங் இருக்காது, ஆல்கஹால் இருக்காது, எதுவுமே ஒபேசிட்டி இருக்க மாட்டாங்க, ஆள் லீனாக தான் இருப்பாங்க, நல்லா ஃபிட்டாக இருப்பாங்க. ஆனால் வந்து அளவுக்கு மீறி ஸ்ட்ரெஸ், அதாவது வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும். அதாவது நைட்டு அதிகமாக கண்ணு முழிச்சு ஒர்க் பண்ணுவாங்க, பகல்லே ஒர்க் பண்ணுவாங்க, அளவுக்கு மீறி வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஒர்க்காக இருக்கும். இந்த மாதிரி அளவுக்கு மீறி ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஒர்க்குமே கண்டிப்பாக நீங்கள் என்ன தான் ப்ரெஷர் மாத்திரை போட்டாலும் கண்டிப்பாக இதயத்தை பாதிக்க தான் செய்யும். ஏன்னா நிறைய பேர் வந்து ஒரு மைண்டை ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க, நம்ம எவ்வளோ நாளும் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கலாம், ஆனால் மாத்திரையை போட்டுக்கலாம், எவ்வளோ நாளும் வந்து நம்ம ஒர்க் பண்ணாலும் போதும், நம்ம மாத்திரை ஒன்றுக்கு ரெண்டு மாத்திரையை போட்டுக்கலாம். அப்படி தயவு செஞ்சு பண்ணுறது வந்து அந்த ஹார்ட்டை வந்து மேற்கொண்டு டேமேஜ் பண்ணுமே தவிர குணப்படுத்தாது, அந்த நோயை வந்து மேற்கொண்டு டெவலப் பண்ண தான் செய்யும். ஸோ அப்போ அப்போ மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்மளுக்கு ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அந்த ப்ரெஷரை வந்து ரூட் ஆஃப் காஸை தயவு செஞ்சு கண்டுபிடிக்கணும். ஏன்னா மெடிக்கல் டைம்லேயே வந்து நிறையா ரீசன் சொல்லுவாங்க. ஹார்ட்டில் பிரச்சனை வந்தாலும் ப்ரெஷர் வரலாம், லங்ஸில் பிரச்சனை வந்தாலும் ப்ரெஷர் வரலாம், லிவரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் ப்ரெஷர் வரலாம், தென் கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலும் ப்ரெஷர் வரலாம். ஸோ இது மாதிரி நாலு விதமாக வந்து மெடிக்கல் டைம்லேயே பிரிப்போம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நோயாளிக்கு ப்ரெஷர் வரதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி பேஷண்ட் வந்து கொஞ்சம் கோஆர்டினேட் பண்ணி நம்ம இந்தந்த விஷயத்தை நம்ம அவாய்ட் பண்ணால் மட்டும்தான் அந்த ப்ரெஷர் மாத்திரை அளவுகளை குறைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் வந்து ஹார்ட்டில் வந்து அடப்பு வராமலும் ஹார்ட் ஃபெயிலியர் வராமலும் தடுக்க முடியும். ஏன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு பயங்கரமாக ரேஸில் ஒரு குதிரையை பார்த்துக்கோங்க, பயங்கர ஸ்பீடில் ஓடிட்டு இருக்கு. அந்த ரேஸில் ஒரு குதிரையை வந்து தானாக அதுவாக ஸ்லோவானா தான் உண்டு. நம்மளாக இழுத்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நம்ம நிப்பாட்டுறது கண்டிப்பாக அது வந்து டேஞ்சரஸ் தான். அது மாதிரி தான் இப்போ இருக்க நடைமுறையில் இருக்க ப்ரெஷர் மாத்திரை எல்லாமே. இப்போ ப்ரெஷர் வந்து ஒருத்தருக்கு ஒன் எயிட்டி இருக்குது, ஒன் நைன்ட்டி இருக்குது, டூ ஹண்ட்ரட் இருக்குது. கண்டிப்பாக எமர்ஜென்சி அவங்க ப்ரெஷர் மாத்திரை எடுத்து தான் ஆகணும், தப்பு இல்லை. ஆனால் அந்த அந்த one eighty one eighty one eighty one twenty இந்த மாதிரி இருக்கும்போது மேக்ஸிமம் பார்த்தோம்னா எதனால் ப்ரெஷர் வந்து தெரியாமலே வந்து மருந்து மட்டும் போடுறது வந்து நூறு percent very very dangerous to heart. So அதை தான் நம்ம வீடியோ நம்ம ஷேர் பண்ணுறோம். ஸோ முடிஞ்ச அளவு ப்ரெஷர் மாத்திரை சாப்பிடுங்க, தவறில்லை. ப்ரெஷர் மாத்திரை சேர்த்து எதனால் நம்ம ப்ரெஷர் வந்து கொஞ்சம் ரூல் அவுட் பண்ணுங்கள், நம்பர் ஒன். செகண்ட் ஆப்ஷன் என்னென்னா, முடிஞ்சளவு ப்ரெஷர் கட்டுக்குள்ளே வைக்கும்போது அதோட சேர்த்து வந்து நேச்சுரல் மெடிக்கேஷன், ஆயுஷ் மெடிசன் நிறைய மருந்துகள் இருந்ததுன்னா, இப்போ ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்றாங்க சார், கொலஸ்ட்ரால் மாத்திரை சாப்பிட்றாங்க சார், இது எல்லாமே வந்து ஒரு மெயின்டைன் டோஸ் தான். அதாவது வந்து ஜஸ்ட் ஃபார் கண்ட்ரோல் தான் அந்த மருந்துகள். ஆங்கிலம் வந்து மேக்ஸிமம் முடிஞ்சளவு வந்து கண்ட்ரோல் பண்ண தான் செய்யும், குணப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து சப்போர்ட் ஆயுஷ் மெடிக்கேஷன் எடுக்கும்போது நூறு பர்சன்ட் நோயிலேருந்து குணப்படுத்தி வெளியே வரதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ நன்றி, வணக்கம். முடிஞ்சளவு ப்ரெஷர் மாத்திரை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.